எல்லாம் ஒலிக்கும் போது சிவபெருமான் வந்து காலை மடிச்சுட்டு இடது ஒரு காலை மடிச்சுட்டு ஒரு காலை இறக்கி விட்டாரு. அம்பாள் வந்து அதே மாதிரி இருந்து நந்தி எம்பெருமான் வந்து இசை வாசிக்கிற மாதிரி தான் எனக்கு அப்போ அதே தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. கண்ணை திறந்து மூடினாலும் இப்போ வரைக்கும் சரி நம்ம சாமி கும்பிட்றதுனாலயா இல்லை நம்மளுக்கு அப்படி தோணிட்டு இருக்கா, உண்மையாலுமே எனக்கே நம்ப முடியலைங்க. எப்படி அது உண்மையா, எனக்கு கண்ட காட்சி உண்மையா இல்லை நானா அதை அப்படி கற்பனை பண்ணிக்கிறேனா அப்படின்னு நீங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
நீ கண்ட காட்சியை யாமும் கண்டோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இருகரத்தை மேல் தூக்கி வணங்கிய அந்நிலையில் கரம் தூக்கி வணங்குகின்ற காரணத்தை அகத்தியன் காட்சியாய் கண்டோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை உன் திருவாய் மொழிகளிலிருந்து உரைத்ததற்காக நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் உணர்வு நிலைக்குள்ளிருந்து இருகரம் உயர்த்திய நிலைதனை அகத்தியன் ஆராய்கின்ற பொழுது அமர்ந்திருந்தவன் சிவபெருமான் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
இது உண்மை, நிதர்சனம், நித்தியம், சத்தியம். ஊர்ஜித நிலையாக சபையிலிருந்து தொடர்பாளர்களுக்கு தெரிகின்ற காட்சிகள் அனைத்தும் உண்மை என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
இது அவரவர் மெய்களுக்குள் இருக்கும் உண்மை சரணாகதியால் வந்து அமர்ந்திருப்பவர்கள் இறையாளர்கள் அல்ல, இறையே என்று உணர்கின்ற உணர் நிலைக்குள்ளிருந்து தெரியும் காட்சி என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதற்கு ஈடு இணை இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
திருக்கைலாய மலைதனில் பனிபடர்ந்த மலைகளில் அமர்ந்திருந்த பொழுதும் கண்டிராத காட்சிகள் சிறு கூடத்தினுள் தெரிவது எதற்காக? சரணாகதி என்னும் ஒற்றை நிலைக்காக என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அனைத்தும் அவரவர் உணர்வுக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான புலகாங்கித ஆனந்த நிலை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனையே அகத்திய ஆனந்தம், ஆனந்தமே அகத்தியம் என்ற தாரக மந்திரம். எங்கும் உரைக்காத வார்த்தை ஜகத்தியமே வருக வருக என்று கூக்குரலிட்டு வரவழைக்கின்ற அற்புதமான வார்த்தை இதனை பிரயோகப்படுத்துகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற அற்புதமான காட்சி நிலையே அந்நூல் கசிவே காட்சி நிலை என்ற அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாய் நெற்றி நிறைய திருநீறு அணிந்து ஆற்றலோடு வலம் வரும் அத்தகைய கோலம் திருக்கோலம் அருட்கோலம் என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கோலம் அருள்நிலையாய் உள்ளுக்குள்ளும் ஆற்றலாக பரவி நின்று ஆன்மா இறையை தேடி இறையோடு அமர்ந்திருக்க ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகமகிழ்கின்றோம். அற்புதமான கிளை சபைகளில் வந்து அகத்தியன் சற்சங்க நிகழ்வில் அமர்கின்ற பொழுது, பிரபஞ்ச மகாசபை என்னும் தலைமை சபையில் சற்சங்க நிகழ்வில் அமர்கின்ற பொழுது கூட எமக்குள் எழாத ஒரு பெரும் பேராற்றலை கிளை சபையின் சற்சங்க நிகழ்வில் வழங்குகின்றான் சிவபெருமான் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஏனெனில் இடம்பெயர்ந்து அகத்தியனுடைய பணி நடைபெறுகின்றதே என்ற ஆனந்தத்தில் அகத்தியன் திளைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது, மேலும் ஆனந்தத்தில் ஈடுபட்டு ஆனந்தத்தில் திளைக்கின்ற சிவபெருமானுடைய ஆற்றல் உள் புகுகின்ற பொழுது, சிவமகா வாலைச்சித்தனுடைய தவ ஆற்றலும் உள் புகுகின்ற பொழுது எழுகின்ற ஆனந்தத்திற்கும் அதிர்விற்கும் அளவில்லை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே அற்புதமான ஆசிகள் பீரிட்டு கிளம்புகின்றன. அனுக்கிரகங்களை வாரி வழங்குவதற்கு சிவபெருமானின் கட்டளையின் மூலமாக அகத்தியன் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் பிரபஞ்சத்திற்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் இகலோக இடர் இன்னல்கள் தீருகின்ற பொழுது ஒருவன் அவனுடைய நடை என்பது நேர் நடையாக, எதையும் எதிர்பாரா நடையாக இருக்கின்ற பொழுது அவன் ஞானத்தை நோக்கி நடைபயணம் மேற்கொள்வான் என்ற ஒற்றை காரணத்திற்காக அத்துணை வரங்களையும் சிவசபையிலிருந்து வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று உரைத்து நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.